தோல்விகளால் சோர்ந்துவிடும் தருணங்களில் நம்மில் பலர் ஏன் வாழ்க்கை இப்படி போகிறது என்று எண்ணுகிறோம். சில சமயம் நம்முடைய முயற்சிகள், திட்டங்கள் மற்றும் உற்சாகம் அனைத்தும் தடுமாறுகின்றன. ஆனால் அந்த சிரமத்தின் நடுவில் பக்தி, நம்பிக்கை, இறைவனின் பாதுகாப்பு எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு எளிய வழி நமக்குத் தெரிகிறது. அது பிரார்த்தனை. அது மனதில் இருந்து வரும் உணர்வு, இறைவனிடம் நேரடியாக பேசும் நேரம். நாம் மகிழ்ச்சியாய் இருக்கும்போதும் சிரமத்தில் இருக்கும்போதும் பிரார்த்தனை நம்மை உயர்த்தும், நமக்கு ஆற்றல் தரும், நம்மை பாதுகாக்கும் ஒரு சக்தி. பைபிளில் ஏராளமான நிகழ்வுகள் பிரார்த்தனையின் சக்தி எப்படி மக்களுக்கு வெற்றியை வழங்கியது என்பதை எடுத்துக்காட்டுகின்றன. முதலில், தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறார். என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்குத் தருவேன் என்று ஆண்டவர் சொன்னார். நாம் நம்பிக்கையோடு முழு மனதோடு பிரார்த்தனை செய்யும்போது அந்த வழியில் தேவனுடைய அருளும் வழிகாட்டுதலும் அபரிமிதமான சக்தியும் நம்மை வந்து அடையும். உலகில் எத்தனையோ சோதனைகள், சவால்கள், துன்பங்கள் நம்மை தாக்குகின்றன. சில நேரங்களில் நாம் நம்முடைய சக்தியை மட்டும் நம்பி போராட முயற்சிக்கிறோம். ஆனால் எப்போது நாம் இறைவனுடைய வழிகாட்டுதல், அருள், பாதுகாப்பு பெற பிரார்த்தனை செய்கிறோமோ அப்போது நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. பிரார்த்தனையின் மூலம் தேவன் நம்மை சோதனைகளில் இருந்து காப்பாற்றுகிறார், நம்மை இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்கிறார். நாம் பார்க்கும் அசாதாரணமான வெற்றிகள் பெரும்பாலும் நம்முடைய பிரார்த்தனைகளின் பலன். பைபிளில் டேவிட், தானியேல், எஸ்தர், மோசே, பவுல், பீட்டர் போன்றவர்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கையின் முக்கிய சோதனைகளில் பிரார்த்தனை செய்தார்கள். அவர்கள் பிரார்த்தனை செய்தபோது தேவன் அவர்களுக்கு வழிகாட்டினார், பாதுகாத்தார், வெற்றியை வழங்கினார். டேவிட், ஒரு சிறிய சிறுவன், பெரிய கொலியத்துடன் போரிடும்போது தன்னுடைய திறமையை நம்பாமல் இறைவனிடம் முழு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்தான். அவன் பிரார்த்தனையின் பலன்தான் அவனை வெற்றி பெறச் செய்தது. தானியேல் சிங்கங்கள் நிறைந்த குகையில் இருந்தபோது அவன் பயப்படவில்லை, பிரார்த்தனை செய்தான். இறைவன் அவனை பாதுகாத்தார். நாம் அனைவரும் வாழ்க்கையில் பல்வேறு சோதனைகளை சந்திக்கின்றோம். சில சமயம் அந்த சோதனைகள் நம்மை பயமுறுத்தலாம். ஆனால் நாம் பிரார்த்தனை செய்யும்போது நம்முடைய பயம் குறைந்து அமைதி, ஆற்றல், நம்பிக்கை பெருகும். பிரார்த்தனை நம்முடைய மனதை மாற்றும், நம்மை உற்சாகப்படுத்தும், நம் வாழ்வில் வரும் சோதனைகளை சமாளிக்க ஆற்றல் தரும். நீங்கள் இன்று சந்திப்பது எதுவாக இருந்தாலும், அது தனிப்பட்ட பிரச்சனை, குடும்ப சிக்கல், உடல் நலம் பற்றிய கவலை, வேலைவாய்ப்பு பற்றிய தடுமாற்றம் அல்லது வாழ்க்கை பயணம் பற்றிய ஆன்மீக தேடல், ஒரு தீவிரமான, உண்மையான இறை நம்பிக்கையோடு செய்யப்படும் பிரார்த்தனை உங்கள் வாழ்க்கையை மாற்றி அந்த வெற்றியின் கதவை திறக்கும். பிரார்த்தனை என்பது ஒரு ஆழமான உரையாடல். சில நேரம் நாம் சொல்வதையெல்லாம் தேவன் கேட்கிறார் என்று தோன்றலாம். சில நேரம் நம்முடைய மனதின் ஆழத்திலிருந்து வரும் எளிய வார்த்தைகள் கூட தேவனிடம் சென்று சேரும்.
ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்கள் என்று எளிமையாகச் சொன்னாலும், அதிலுள்ள உண்மையான நம்பிக்கை, அன்பு, பக்தி அந்த பிரார்த்தனையை சக்தி வாய்ந்ததாக மாற்றுகிறது. பிரார்த்தனை செய்யும்போது நாம் தேவனிடமிருந்து பதில்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் தேவன் எப்போது, எவ்வாறு நம்மை வழிநடத்துவார் என்பதை நம்மால் அறிய முடியாது. சில நேரம் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு உடனடி பதில்கள் கிடைக்கும். சில நேரம் நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த காத்திருப்பில் கூட இறைவன் நம்மை கவனித்து நம்மை வழிநடத்துகிறார். வெற்றி என்பது வெறும் பொருள், புகழ், பதவி போன்றவற்றை மட்டும் குறிப்பதல்ல. ஆன்மீக வெற்றி என்பது நம்முடைய மனதில் அமைதி, நம்பிக்கை, ஆற்றல், ஆனந்தம், சமாதானம் மற்றும் எல்லாவற்றிலும் தேவனுடைய அருளை உணர்வது. அந்த வெற்றி நம்மை மற்றவர்களுக்கு உதவுவதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை உருவாக்குவதற்கும் வழிவகுக்கும். பிரார்த்தனையின் வழியாக நாம் தேவனிடம் நம்முடைய ஆசைகள், வருத்தங்கள், சந்தேகங்கள், மகிழ்ச்சிகள் அனைத்தையும் பகிர்கிறோம். அந்த உரையாடலில் நம்முடைய மனம் திறக்கிறது, நம்முடைய ஆன்மா உற்சாகம் பெறுகிறது. தேவன் நமக்கு நம்பிக்கையை தந்து வழிநடத்துகிறார். நம்முடைய சோதனைகள் வெற்றியாக மாறுகின்றன. பிரார்த்தனை நம்மை மாற்றும் ஒரு சக்தி. அது நம்முடைய மனதில் இருக்கும் கவலை, பயம், குழப்பங்களை அகற்றும். நம்முடைய மனதில் அமைதி, நம்பிக்கை, சக்தி நிரம்புகின்றன. அந்த அமைதி நம்மை வெற்றிக்கு வழிகாட்டும். நம்முடைய பிரார்த்தனைக்கு தேவன் பதில் அளிக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் அருமையான மாற்றம் நடக்கிறது. நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய மனதை தேவனிடம் திறந்து நம்மை சந்திக்கும் சிக்கல்களை பிரார்த்தனையின் சக்தியால் சமாளிப்போம். தேவன் நம்முடைய வெற்றியின் கதவை திறக்கும்படி பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனை செய்யும்போது நம்முடைய மனதில் நம்பிக்கை வளர்கிறது. தேவன் நம்மை வழிகாட்டுகிறார். நம்முடைய பயம் குறைகிறது. நம்முடைய கவலை, ஆதங்கத்தை, வருத்தத்தை தேவனிடம் கொடுத்து விடுகிறோம். அவர் நம்மை தூக்கி நிறுத்துகிறார், ஆற்றல் தருகிறார், வெற்றியை வழங்குகிறார். இன்றைய நாளில் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் உங்கள் சோம்பல், பயம், குழப்பம் மற்றும் சோதனைகள் அனைத்தையும் இறைவனிடம் சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் பிரார்த்தனையில் உண்மை, நம்பிக்கை, பக்தி மற்றும் அன்பு இருந்தால் தேவன் உங்களை வெற்றிக்கு வழிநடத்துவார். பிரார்த்தனை என்பது வெற்றி பெறும் முதல் படி. அந்த வழியில் நீங்கள் தொடர்ந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக வெற்றி, மன அமைதி, ஆனந்தம், தேவனுடைய அருள் நிரம்பும். உங்கள் வெற்றிக்கான கதவை திறக்க இன்று இப்பொழுதே உங்கள் மனதைத் திறந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு, பிரார்த்தனையோடு தேவனுடைய அருளை பெறுங்கள். உங்கள் வாழ்க்கை வெற்றி பெறும். தேவன் உங்களுடன் இருக்கிறார்.